நண்பர்களுக்கு வணக்கம். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், 2025 எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவமாக இந்த sani peyarchi நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா 30 ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அதிக காலங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மந்த கிரகம் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. பட் இந்த 2025 சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா, குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில தேதி பார்த்தோம்னா 29/3/2025 சனிக்கிழமை. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 9 மணி இரவு 46 நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் சனி பெயர்ச்சியினுடைய விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பெயரக்கூடிய நாள் சனிக்கிழமை. அங்கே பெயர்ச்சியாகக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் 6 கிரக சேர்க்கை வேறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சி புரட்டாதி 4ஆம் பாதத்திலே பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் போயிட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏனைய கிரகங்கள், நவ கிரகங்கள், 12 ராசிகள் இந்த சனி பெயர்ச்சினால் எவ்வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவை விரிவாக பார்க்க இருக்கிறோம். சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆமாம், சனி பார்த்தாலே என்ன, சனி அப்படின்னாலே பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, தடம் புரளுமா அப்படின்னு நிறைய கேள்விகளோடு மனிதர்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறக்கம் ஏற்றம் வருமா, ஏற்றம் இறக்கம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். முக்கியமான பெயர்ச்சி இந்த ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள், குரு பகவான் ஓராண்டுகள், பட் சனி மட்டும்தான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிக்க போகிறாங்க. அதனால் ஸ்லோ விஷயத்தில் நடக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக நடக்கும். எந்த ஒரு காரியமே வேகமாக நடக்குதா அப்படின்னா இல்லை. அப்படி ரொம்ப வேகமாக போயிருந்தது கூட ஒரு பிரேக் பண்ணி பொறுமையாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதில் விசேஷமாக நாம் சொல்லக்கூடிய பார்வை பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் பார்வை. சனியினுடைய பார்வையில் ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ 3 7 எல்லாமே என்ன பண்ணுது, அசுப பார்வையாக இருக்கிறது. சரி, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு எந்த பலன்களை கொடுக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். பட் மீன ராசிக்கு இந்த சனியானவர் ஜென்மச்சனியாக வருகிறார். ஆமாம், இவ்வளவு நாள் வரை விரயச்சனியாக இருந்த சனி ஜென்மச்சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறார். பட் மேஷ ராசிக்கு இப்போதான் ஏழரை ஆரம்பிக்குது. பட் விரயச்சனியாக உள்ள வர்றார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இந்த 4 ராசிகளுக்கு இந்த சனி வந்து பாதகமான சூழ்நிலையினுடைய தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இதிலிருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணுன்றதை பின்னொரு வீடியோக்கள் நம்ம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். பட் யாருக்கெல்லாம் இப்போ விடுதலை நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. ரொம்ப ரொம்ப சிரமத்திலிருந்து வெளியில் வரப்போகிறாங்க. அவங்க படாத துன்பமே கிடையாது. அந்த மகர ராசி ஏழரைலேருந்து வெளியில் வரா. பட் கடக ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் விடுதலையாகக்கூடிய ராசிகள் மகரம், கடகம். இந்த ரெண்டு ராசிக்கு இந்த சனி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செயின் லிங்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. பட் இந்த சனியினுடைய தாக்கம் வந்து ஒரு நம்ம மூன்று விதமாக சொல்லிக்கலாம். ஆரம்ப காலம் ஏன்னா ஒரு சனி வந்து 30 ஆண்டு காலம் ஒரு ஜென்ம ராசியில் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ 30 வயது, 60 வயது, 90 வயது இந்த மாதிரி பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கலாம். இளமை பருவங்களில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புள்ள படிக்கிறான், ஒரு புள்ள படிக்கிறா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி மங்கு சனி ஆகி அந்த படிப்பறிவுகளை தடைப்பட்டு அதனுடைய விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சனி தான் ஆரம்ப காலம் கற்றல் வயதில் வரக்கூடிய சனி. பொங்கும் சனி அப்படின்னக்குள்ள ஒரு இளமை பருவத்தில், ஒரு டீனேஜ் பருவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ எல்லா வித உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது அப்போ ஆசை, அனுஷ்டானம் எல்லாத்தையும் அதிகமாக தூண்டி அதற்குள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழலில் மாட்ட வைக்கிறது தான் இந்த பொங்கும் சனி அப்படின்னு பேர். அதீத ஆசைகளை கொடுத்து அதில் நிறைய தடைகளை உருவாக்கக்கூடியது. அப்போ போக்கும் சனி அப்படின்னா போக்கு சனி அப்படின்னு பேர். அப்போ வயது முதிர்ந்த காலங்களில், தள்ளாடக்கூடிய வயசில், தனக்கு உடல் சோர்வு நெளிவுற்ற காலங்களில் நமக்கு யாராவது ஒரு உதவிகள் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒன்றால் இயங்க முடியும் அப்படின்ற கால நேரம் வரும்பொழுது பிறருக்காக, பிறர் என்ன சொல்கிறாலும் அதை கேட்டுன்னு நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது வரக்கூடிய அந்த சனி பகவான் தான் போக்கு சனி அப்படின்னு ஒரு காரகத்துவத்தை சொல்கிறாங்க. அப்போ கற்கக்கூடிய வயசு, இளமை பருவம், அப்போ முதுமை பருவத்தில் வரக்கூடிய வயசு, இதெல்லாமே இந்த சனியை வந்து பிரிச்சுட்டான். 6 கிரக சேர்க்கை கண்டிப்பாக உலகளாவிய விஷயங்களும் சரி, அந்த 6 கிரகங்கள் சேர்க்கையாகக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த கிரக யுத்தம் வேறு நடக்கப் போகிறது. நிறைய மைனஸ் நடக்குதா பாசிட்டிவ் நடக்குதான்றதை காட்டிலும் ஒரு ஒரு என்ன அசுப கிரகங்கள் இந்த சனி பகவான். அப்போ ஒரு ராசியில் போயிட்டு ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் நம்ம எந்தெந்த காரியத்திலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுன்ற விஷயத்தை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். பட் வாங்க, இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். 12 ராசிகளில் இந்த சனி பகவான் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்குகிறார், நாம் எப்போதெல்லாம் கவசமாக பாதுகாப்பு கவசமாக எவற்றையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிதான் பார்க்க போகிறோம். பட் வாங்க பார்க்கலாம். நட்பிற்கு வித்தான மகர ராசி அன்பர்களே, பிடித்தமான ராசி, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ரொம்ப ரொம்ப இணக்கமான ஒரு ராசினர் யாருன்னு கேட்டோம் அப்படின்னா மகர ராசினர். ஈஸியாக ஃப்ரெண்ட் ஆகிடுவான், ஈஸியாக மிங்கிள் ஆகிடுவான். பட் அவருடைய தன்மை என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்திற்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பொது நலம் கண்டிப்பாக இருக்கும். ஆமாம், இந்த மகர ராசிக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா தொழில் தான் பிரச்சனையாக இருக்கும். இதை தவிர்த்து எந்த பிரச்சனையும் வராது. அவ எல்லாத்துலேயும் மேனேஜ் பண்ணுவாள். திறமை எக்ஸ்ட்ராடினரி திறமையாக இருக்கும். இவகிட்ட இருக்கிற திறமை மாதிரி எந்த ஒரு ராசிக்கிட்டையும் இருக்காது. அவ்வளவு எக்ஸ்ட்ராடினரி திறமைகளை வைத்திருக்கக்கூடிய ராசி மகர ராசி. இருந்தாலும் அந்த திறமை இவ என்ன பண்ணுவான்னா, அந்த திறமையை இவளுக்கு ஆபத்துகளாக வரும். இப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல வர்றார். தைரிய வீரிய ஸ்தானம். இதனால் வர ரெண்டாம் இடத்துல இருந்தார். மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, இவங்களுக்கு ஏழரை சனி விடுதலை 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 அப்படின்ற மாதிரி ஆனந்தமாக இருக்கிறாங்க. ஆமாம், எவ்வளவு கவலைகள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு போராட்டங்கள், நம்ம பார்க்காத பிஸ்னஸ் இல்லை, நம்ம பார்க்காத கடன் இல்லை, நம்ம வாழ்க்கையில் நடக்காத பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் இல்லை, கோர்ட் இல்லை, கேஸ் இல்லை, எவ்ரி திங் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்க்குறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற காலகட்டத்தில் எல்லாருக்கும் எல்லா அட்வைஸும் சொல்கிறதுக்கு சரியான நபர் யாருன்னா அது மகர ராசி தான். ஆமாம், ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது ஒரு விடை தெரியணும், எதுவுமே புரியலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போய் மகர ராசிக்காரங்கிட்ட ஐடியா கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கை உயர்றதுக்கு உண்டான அத்தனை வழியும் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. பட் அந்த மகர ராசிக்கு பயணங்கள் அதிகமாக போகுது. இந்த சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, இடம் பெயர்ச்சியாகக்கூடிய சூழலை உருவாக்குவார். அது தொழிலுக்காக உருவாக்கலாம், படிப்புக்காக உருவாக்கலாம். பட் அவங்கவுங்க ஸ்டேஜை பொறுத்து கண்டிப்பாக பயணங்கள் கிடைக்கும். அதை வந்து ஏற்படுத்திக்கோங்க. அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. ஆமாம், இல்லற சுகத்திலிருந்து நான் என்ன சார் பண்ணுறது, அப்போ பயணங்கள் கிடைக்கும், இல்லற சுகம் கிடைக்குமான்னா கிடைக்காது.
அப்போ நம்ம தான் வெளியில் போகிறோம் இல்லையா? குடும்பத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை, வெளியில் தங்கக்கூடிய சூழ்நிலை. அப்போ கணவன் மனைவி உறவுகள் பாச போராட்டங்கள் நடக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதை ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். பட் ஒன்றா இருக்க முடியாது, வெவ்வேறு இடத்துல இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கிரியேட் ஆகும். அதுக்கேற்ற சூழல்கள் உங்களை வந்து அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும் சார். அதான் பயணம் கிடைக்குன்றீங்களே சார், அப்புறம் என்ன சார்? ஆமாம், ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், தாராளமாக கிடைக்கும். ஆகாய மார்க்கமாக செல்லக்கூடிய பாதைகள் உங்களுக்கு கிடைச்சிவிடும், போகலாம். ஆமாம், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பதவிகள் கிடைக்கும் சார். அது அரசியலாக கூட இருக்கலாம், பட் நீங்கள் வகிக்கக்கூடிய தொழிலாக இருக்கலாம், பட் சமுதாயம் சார்ந்த சிந்தனை உள்ளவர்களாக இருக்கலாம், உங்கள் ஸ்கூலாக இருக்கலாம், எவ்ரிதிங் நீங்கள் படிக்க ஆசிரியராக இருக்கலாம். நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் உங்களுக்கு ஒரு பதவிகள் உண்டு. கண்டிப்பாக கொடுத்துருவார் இந்த சனி பகவான், கவலைப்படாதீங்க. ஆமாம், இதை விட பெரிய பாக்கியம் என்னென்னா, ரொம்ப நாளாகவே இந்த மகர ராசிக்கு தூக்கம் என்பதே கிடையாது. ஆமாம், சதா சிந்தனை. ஆமாம், எப்போ பார்த்தாலும் மெடிடேஷன் பண்ணுறவா கூட மெடிடேஷனில் ஏதாவது யோசனை பண்ணிட்டு இருப்பா. இந்த சிந்தனைகளெல்லாம் போட்டு மிங்கிளான அந்த மகர ராசிக்கு இப்போ நடக்கக்கூடியது பீஸ்ஃபுல் லைஃப். நல்ல தூக்கம் கிடைக்கும் சார் உங்களுக்கு. ஆமாம், நல்ல டீப் ஸ்லீப்பிங் கிடைக்கும். ஒரு மைண்டே வந்து ரிலாக்ஸ்டாக மாறுறதுக்கு உண்டான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமையுது சார். சரி, ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம பாசிட்டிவ் பார்த்துட்டோம். சரி, இந்த எல்லா பாசிட்டிவும் கொடுத்துட்றாரா அப்படின்னா எங்கன்னா ஒரு இடத்த இக்கு வைப்பார் இல்லை, அதுதானே கிரகங்கள். அப்போ எந்த சிக்கலில் நம்ம மாட்ட போகிறோம், அப்போ எப்படி அந்த சிக்கலில் மாட்டாமல் நம்ம தப்பிக்கிறது, இதுதான் பாயிண்ட்டு. பட் மகர ராசியில் ஒரு பெரியவா இருக்கா, அதாவது தகப்பன் இருக்கா அப்படின்னா குழந்தைகள் அகென்ஸ்டாவா அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், அவங்க பேச்சுக்களில் என்ன பண்ணுன்னா திமிர் தெரியும், இவ்வளோ நாளாக நம்ம பையன் பேசவே இல்லை, இப்படிலாம் இப்படின்னா நம்மளை ஆப்போசிட்டாக பேசுகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். அப்போ மகர ராசியினோட வீட்டுக்கு பிள்ளைகள் என்ன பண்ணுவா, ஏதாவது ஒன்று எதிர்கொடி தூக்குவா. அப்போ அவர்களுடைய விருப்பத்திற்கு நம்ம போகிறதா இல்லை நம்ம விருப்பத்துக்கு அவ வரணுமா அப்படின்றதெல்லாம் உங்கள் அந்த காலகட்டத்தில் வர பிரச்சனையை வச்சு உங்கள் ஹாரோஸ்கோப்பை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். பட் 100% இந்த பிரச்சனைகள்ன்றது வரத்தான் செய்யும். பட் இளைஞர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மகர ராசிக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியாது. பட் இருந்தாலும் அதெல்லாம் தாங்கி வெளியில் வந்துடுவா. ஏன்னா இது கர்ம ராசி, இது வந்து உத்தியோகம் பண்ணக்கூடிய ஒரு ராசி, பெருமளவில் போய் பாதிக்காது. ஆமாம், உண்மையாக இருப்பாங்க, அது மட்டும் 100% ட்ரூ அப்படின்னு சொல்லலாம். பட் குலதெய்வ கோயிலுக்கு இப்போ நீங்கள் சரியாக போயிடணும் சார். மந்த்லி மந்த்லி குலதெய்வம் கோயிலுக்கு போங்க.
அந்த இடம் போக முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். ஆமாம், அதையும் தாண்டி தான் நீங்கள் போகணும். ரொம்ப போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா நம்ம தான் தூர தேசத்துக்கு போகிறோமே. அப்போ ஊர் எல்லையில் இருக்கிற சாமி, குலதெய்வ சாமி நம்ம எப்படி பார்க்க முடியும்? பட் இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசிகளையும் அனுகிரகங்களையும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசி இந்த சனி பகவான் நல்ல ஒரு ஆஸ்மார்த்தமான ஒரு அனுகிரகம் கொடுக்கறதா பிராமம் கொடுக்குறாரு. பட் இன்னொரு இடத்த மைனஸ் எங்கே அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்கனவே லக்கு இல்லையே சார், 2.5 7.5 வருஷமாக நம்ம வந்து படாத பாடுபட்டிருக்குமே சார், இப்போ ஏதாவது லக்கு கிக்கு கிடைக்குமோ, இந்த லாட்ரி புதையெல்லாம் கிடைக்குமோ, அப்போ ஈஸியான ரூட்டில் நம்ம பணம் சம்பாதிக்கலாமோ, இந்த ரேஸு கிளப்பு மது மாது இதெல்லாம் பார்க்கலாமோன்னா அந்த கிட்டலாம் போனீங்க அப்படின்னா அப்படியே கொத்த தூக்கி மாதிரி ஜெயிலில் வச்சுருவார். ஆமாம், ஏழரை சனி முடிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்ல, இந்த வாய்ப்புகள்லாம் வரும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆமாம், இதெல்லாம் டச் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து, ஆமாம், நீங்கள் உங்களை சுய பரிசோதனை பண்ணி கடந்து வந்த பாதைகளை அனுபவமாக எடுத்துக்கொண்டு இனி உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை தேடிக்கொள்ளுங்கள். தந்தை வழி உறவுகளில் பிரச்சனைகள் உண்டு சார். ஆமாம், என்ன சார் இது, அப்பா வழியிலையா சார் பிரச்சனை? ஆமாம் சார், தந்தை வழி பிரச்சனை சார், பெரியப்பா சித்தப்பா, அப்போ தந்தை வழி சொத்துக்களால் பிரச்சனைகள் வரும். ஏன் தந்தையே நமக்கு இப்போ ஆப்போசிட்டாக செயல்படுவார், பேச்சு இன்னும் பெருசாக தான் இருக்குது, பட் ஆனால் எனக்கு கொடுக்க மாட்டுறார் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்கள் உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம். பட் இருந்தாலும் மகர ராசிக்கு தைரியம் அதிகம், வீரியம் அதிகம், தன்னம்பிக்கை அதிகம். யார் என்ன பண்ணாலும் தன்னால் நிலைத்து நிற்க முடியும், தான் எப்படியாவது வெற்றி பெற்று விடுவேன் என்ற அதீத நம்பிக்கை கொண்ட ராசி மகர ராசி. ஏழரை சனி விடுதலை ஆயிடுச்சு. பட் எவர்திங் உங்களுடைய பாதை இப்பொழுது பூ பாதையாக இருக்கும். நீங்கள் தைரியமாக போகலாம். ஏற்கனவே டைவர்ஸ் முடிஞ்சு போச்சு, பட்டு நிறைய கடன்கள் அவமானங்கள் சந்திச்சாச்சு. இனி என்ன பண்ணணும், செட்டில்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான் சார். ஈஸியாக செட்டில்மெண்ட் பண்ணிடுவீங்க. எல்லா கேஸ்லேயும் வாய்தா வாங்குகிற கேஸ் எல்லாம் வழக்கு முடிஞ்சிடும். பட் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்கார். ஆமாம், எங்கெங்கே பிரச்சனை சொல்லியிருக்கேன்? பிள்ளைகள் பிரச்சனை, குலதெய்வம் பிரச்சனை, காதல் பிரச்சனை. பட் இந்த 5ஆம் இடம் பூர்வ ஜென்மம். அப்போ விவசாயம் சார்ந்த துறையில் வேலை செய்கிறவங்க எல்லாமே ஒரு விவசாயம் நம்ம பண்ணுறோம், மொத மொத ஒரு விதை விதைக்க போகிறோம் அப்படின்னா எப்பயுமே ஒரு விதையை அவங்க குலதெய்வத்துக்கு பரிபூரணமாக படையல் போட்டுட்டு தான் விதையை போடணும். இப்போ குலதெய்வ ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். இந்த சனிப்பெயர்ச்சி அது மறுக்கும் மீறி தான் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கணும். இதை மட்டும் பிரயோகம் பண்ணிக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கத்திலிருந்து எப்படி சார் விடுபடலாம்? எல்லாமே என்ன கேட்குறா அப்படின்னா உடனே ஜூஸாக கேட்பா. ஆமாம், ஏன்னா யாருக்கும் டைம் இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயத்த சொன்னோம்னா, சார் இதுக்கு பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லலாம். பரிகாரம் என்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பட் முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் கர்மாவை அனுபவிக்கணுன்னா முதல்ல அதை அனுபவித்து கழிச்சிடுங்க. அது லாபமோ நஷ்டமோ கஷ்டமோ என்ன இருக்குதோ அதை இப்போவே கர்மாவை கழிச்சிடுங்க. அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க பார்க்கக்கூடாது. எது கொடுக்குதோ, கடவுள் என்ன கிரகங்கள் கொடுக்க நினைக்கிறாரோ அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடனே என்ன பண்ணுவான்னா, போன வாரம் நல்லா ஹாப்பியாக சாப்பிட்ருப்பான், நல்லா சென்ட்ரிங்லாம் போன அருமையாக இருந்திருப்பான். இந்த வாரம் ஏதோ ஒரு இடத்த போயிட்டு வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த வசதிகள் இவனுக்கு இங்கே குறைவாக இருக்கும். உடனே என்ன பண்ணுவான்னா, நான் அங்கே வேலை செஞ்சேன், அப்படி இருந்தேன், இப்படி அதையே சொல்லி சொல்லி இங்கே இருக்கிற சுகம் ஃபுல்லாக காலியாகிடும். அதனால் அந்த நேரத்தில் பகவான் அதை கொடுத்தார், இந்த காலகட்டத்தில் இந்த இடத்த கொடுத்துருக்கார், பட் எல்லாம் சுகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹாப்பினஸ் என்றைக்குமே இருக்கும் உங்ககிட்ட. அதுலேருந்து மாற்று கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் ஆன்மீக சார்ந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்ட இந்த ராசியினருக்கு நிறைய உங்கள் மகர ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் வரும் காலங்கள், அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு வருது அப்படின்னா அன்னைய தினம் ஜென்ம நட்சத்திரம் வரும்பொழுது சமுத்திர ஸ்நானம் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய புனித நதி நீர் ஆடுங்க, கடல் நீரில் குளிங்க. பட் எனக்கு ரொம்ப தூரம் சார், எங்கேயுமே போக முடியல அப்படின்னா ஒரு பிடி கல் உப்பு எடுத்துட்டு குளிக்கக்கூடிய பக்கெட்டில் போட்டுட்டு நீங்கள் கங்காவை நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கங்கா ஆர்த்தி பண்ணுங்கள், கங்கா ஸ்நானம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய காத்துன்னு இந்த சனி பெயர்ச்சியால். வாழ்க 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 வாழ்க.